வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி வி ராஜன் எழுதிவரும் ஆழமாய் அறிவோம் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் நாம் கடந்த எழுபத்தி ஒன்றாம் பகுதியில் ஒன்பதாம் அத்தியாயமான இத்திஹாசங்களும் புராணங்களும் என்பதில் ராமாயணம் சம்பந்தமாய் எழுந்த பல்வேறு கேள்வி பதில்களை கேட்டோம் நேயர்களே ஒருவேளை நீங்கள் இந்த தொடருக்கு புதியவர் என்றால் இதற்கு முந்தைய பகுதிகளுக்குச் சென்று சனாதன தர்மத்தின் ஆழமான ஆன்மீகம் பற்றி என்னென்ன விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன எந்தெந்த கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் தரப்பட்டுள்ளன என்று கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே இந்த வார கேள்வி பதில்களை தொடரலாம் அது இங்கு விவாதிக்கப்படும் கருத்துகளின் தொடர்ச்சியை சரியாக புரிந்து கொள்ள உதவும் இனி இந்த வார பகுதியில் ராமாயணம் தொடர்பான மேலும் சில கேள்விகளுக்கு பதில்களை கேட்போம் முதற்கேள்வி ராமர் சீதையை தீக்குளிக்க வைத்து அவள் தன் கற்பின் மேன்மையை நிரூபித்த பிறகும் அவர் சீதையை அபவாதத்துக்கு பயந்து காட்டுக்கு அனுப்பியது எப்படி நியாயமாகும் இதன் பின்னணியை விளக்குவீர்களா ராமர் சீதையை வானரர்களும் ராட்சசர்களும் சாட்சியாக நிற்க தீக்குளிக்க வைத்தார் லக்ஷ்மணனும் அதற்கு சாட்சி நான் போன பதிலில் குறிப்பிட்டிருந்தது போல ராம பட்டாபிஷேகத்துக்கு வந்த ராட்சசர்கள் வானரர்கள் மூலமும் அந்த செய்தி அயோத்தி மக்கள் சிலருக்கு சென்று சேர்ந்திருக்கலாம் ஆனாலும் தற்காலத்தில் ஊடகங்கள் இருப்பது போல செய்திகளை ஏராளமான மக்களுக்கு கொண்டு செல்லும் வசதி இல்லையே அந்த செய்தி வாய்வழியாக சில பேர்களிடம் பரவியிருக்கலாம் ஆனாலும் நான் முன்பே சொன்னது போல மக்களுக்கு அவதூறு பேசுவதிலும் பொய் செய்திகளை பரப்புவதிலும்தான் ஆர்வம் அதிகம் அப்படித்தான் ராட்சசன் வசம் ஓராண்டு காலம் இருந்த சீத்தையை ராமர் தன்னுடன் சேர்த்து கொண்டது தவறு என்கிற கருத்து மிகப் பரவலாக இருந்திருக்கிறது என்பதை நாம் அறிய முடிகிறது அயோத்தி மன்னரான பிறகு ஒரு நாள் நாட்டு நடப்பை பற்றி ராமர் துருவி துருவி விசாரித்த போது அவரது நண்பனான வத்ரன் கைகூப்பிக்கொண்டே கொண்டே தயங்கி தயங்கி சொல்ல ஆரம்பித்தான் மன்னவா மக்கள் வீடுகளிலும் கடை தெருக்களிலும் பொது இடங்களிலும் பூங்காக்களிலும் உங்களை பற்றி குற்றம் சொல்லிப் பேசுவதையும் நான் அடிக்கடி கேட்கிறேன் நம் ராமர் நம்முடைய முன்னோர்கள் யாருமே செய்து கேள்விப்படாத விதமாக கடலுக்கு குறுக்காலேயே பாலம் கட்டி இலங்கைக்குப் போய் வெறும் வானரப் படைகளின் உதவியோடு பொல்லாத ராட்சசன் ராவணனையே கொன்றான் என்றால் அது சாதாரண காரியம் இல்லைதான் ஆனால் சீதையை ஏன் தன் கூடவே கூட்டிக் கொண்டு வந்தார் என்றுதான் புரியவில்லை ராவணன் அவளை தொட்டு தூக்கிக் கொண்டு போயிருக்கிறான் வலுக்கட்டாயமாக தன் மடியில் உட்கார்த்தி வைத்துக் கொண்டு போயிருக்கிறான் வனத்தில் ராட்சசிகளின் காவலில் வைத்து பார்த்து கொண்டிருக்கிறான் ஆன பிறகும் ராமர் எப்படி சீத்தையை வெறுத்து ஒதுக்காமல் தன் கூடவே அழைத்து கொண்டு வந்தார் ஒரு ராஜாவே இப்படி செய்தால் நாம் என்ன செய்வது நாளைக்கே நம் பெண்டாட்டி ஒழுக்கக்கேடாய் நடந்து கொண்டால் நாம் பேசாமல் இருக்க வேண்டியதுதானா இப்படியெல்லாம் நாட்டின் பல இடங்களிலும் மக்கள் பேசிக் கொள்வது என் காதில் விழுகிறது மகாராஜா என்று சொன்னான் அதை கேட்டதும் ராமருடைய முகம் இருண்டு போயிற்று அவர் மற்ற நண்பர்களிடம் உங்கள் காதுகளிலும் இப்படிப்பட்ட பேச்சுக்கள் விழுந்ததா சொல்லுங்கள் என்றார் எல்லாரும் தலையை போட்டுக் கொண்டு ஆமாமன்னா என்று மெல்லிய குரலில் சொன்னார்கள் ராமர் அவர்களை எல்லாம் அனுப்பிவிட்டு ஆழ்ந்த யோசனையில் மூழ்கி விடுகிறார் கொஞ்ச நேரம் கழித்து அவர் ஒரு காவலனை கூப்பிட்டு லக்ஷ்மணன் வரதன் சத்ருக்னன் மூவரையும் உடனே நான் வரச் சொன்னதாய் சொல் என்று சொன்னார் மூன்று பேரும் வந்து சேர்ந்தார்கள் ராமருடைய முகத்தை பார்த்தால் கிரகணம் பிடித்த சந்திரன் மாதிரி ஒளி இழந்து இருந்தது வாடிப்போன தாமரை மலர் மாதிரி இருந்தது அவர் கண்கள் கலங்கியிருந்தன மூன்று பேருக்குமே ராமருக்கு என்ன ஆயிற்று என்று கவலை தோன்றியது ராமர் நீங்கள் மூன்று பேரும் என் உயிருக்கு உயிரானவர்கள் நீங்களெல்லாம் நன்றாக சாஸ்திரம் படித்தவர்கள் புத்திசாலிகள் உங்களுக்கெல்லாம் ராஜதர்மம் என்ன என்று நன்றாக தெரியும் அதனால் நான் சொல்வதை குறுக்கே பேசாமல் கேட்டு அதன்படி நடக்க வேண்டும் என்ன லக்ஷ்மணா இராவணனைக் கொன்ற பிறகு நான் சீத்தையை என் கூட சேர்த்துக் கொள்வதற்கு முன்னால் அவளுக்கு அக்னி பரீட்சை வைத்து அதில் அவளது தனது தூய்மையை நிரூபித்த பிறகுதான் அவளை என் கூட சேர்த்து கொண்டேன் அதற்கு நீ சாட்சி இந்திரனும் தேவர்களும் கூட சாட்சி ஆனாலும் என்ன நம் நாட்டு ஜனங்களுக்கு அதெல்லாம் சரியாக தெரியுமா இல்லை சீத்தையின் பரிபூரண தூய்மை புரியத்தான் செய்யுமா நம் மக்கள் பரவலாய் சீத்தையை நான் என் கூட அழைத்து கொண்டு வந்தது சரியில்லை என்று பேசிக் கொள்கிறார்கள் அது இப்போது என் காதிலும் வந்து விழுந்துவிட்டது அதை கேட்ட பிறகு நான் படுகிற வேதனை கொஞ்ச நஞ்சமில்லை சீத்தை எப்பேற்பட்ட புனிதவதி என்று எனக்கு தெரியும் ஆனால் ஒருவர் மீது நியாயமாகவோ அநியாயமாகவோ ஒரு கெட்ட பேர் வந்துவிட்டதென்றால் அது நிலைக்கும் காலம் வரை ஊருலகம் அவனை கெட்டவனாகத்தான் நினைக்கும் அதனால் தங்களுக்கு நல்ல பேர் நிலைக்க வேண்டும் என்று எண்ணும் நல்லவர்கள் எல்லாருமே அந்த நற்பெயரை எப்படியாவது நிலைநிறுத்திக் கொள்ளவே பாடுபடுவார்கள் எனக்கு ஒரு கெட்ட பேர் வராமல் இருப்பதற்காக நான் என் உயிரையே தியாகம் செய்வேன் அப்படி இருக்க என் உயிருக்கு உயிரான சீத்தையையுமே நான் தியாகம் செய்துதான் ஆக வேண்டும் என் வாழ்க்கையில் இந்தளவு வேதனையை நான் ஒரு நாளும் சந்தித்ததில்லை அதனால் லக்ஷ்மணா நான் சொல்வதை கவனமாக கேள் நாளை காலையில் நீ முதற்காரியமாய் சுமந்திரரை தேர் கொண்டு வரச் சொல்லி சீத்தையை கூட்டிக் கொண்டு காட்டுக்கு போக வேண்டும் கங்கையை தாண்டி அக்கறைக்கு போய் ரிஷி வால்மீகியின் குடிலின் அருகே சீத்தையை விட்டுவிட்டு நீ திரும்பி வந்துவிட வேண்டும் சீத்தை வனத்தில் இருக்கிற முனிவர்களை போய் தரிசிக்க வேண்டும் என்று தனது ஆசையை என்னிடம் சொன்னாள் அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று சொன்னார் அவர் கண்ணிலிருந்து கண்ணீர் வழிகிறது அவர் தொடர்ந்து லக்ஷ்மணா இந்த விஷயத்தை பற்றி நீ ஏதும் விவாதம் செய்யக்கூடாது என்மேல் உனக்கு மரியாதை உண்டென்றால் நீ இதை அரச கட்டளையாய் எடுத்துக்கொண்டு அதை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லிவிட்டு ராமர் எழுந்து தன் அரண்மனைக்குள்ளே போய்விடுகிறார் லக்ஷ்மணனும் மிகுந்த மன வருத்தத்துடன் ராமரது கட்டளையை நிறைவேற்றிவிடுகிறான் இதுதான் உத்தர ராமாயணத்தில் உள்ளது ஆக ஒரு நாட்டு ராஜாவாக தான் ஒரு அப்பழுக்கற்ற முன் உதாரணத்தை காட்டித்தான் தான் ஆக வேண்டும் என்று ராமர் எடுத்த வேதனையான முடிவு அது சீதை அதை எப்படி எதிர்கொண்டாள் அதுவும் முக்கியம் அவள் தன்னை காட்டில் விட்ட லக்ஷ்மணனிடம் சொல்கிறாள் நான் முன் ஜென்மங்களில் என்ன பெரிய பாவம் செய்தேனோ எந்த அன்பான கணவன் மனைவியை பிரித்தேனோ தெரியவில்லை அந்த பாவம்தான் என்னை இப்படி ஆட்டிப் படைக்கிறது நான் பரிசுத்தமானவள் என்று நன்றாகத் தெரிந்தே ராமர் என்னை தள்ளி வைத்திருக்கிறார் என்றால் நான் என்ன செய்வேன் ரிஷிகளின் குடில்களுக்கு வந்து மகிழ்ச்சியாய் தங்க வேண்டும் ஒரு நாள் தங்கிவிட்டு ராமருக்கு சேவை செய்ய திரும்ப போக வேண்டும் என்று நினைத்த எனக்கு இப்படி ஒரு துக்கமா ராமன் ஏன் உன்னை தள்ளி வைத்தான் என்று ரிஷிகள் கேட்கும்போது நான் என்ன சொல்வேன் கங்கையில் குதித்து என் உயிரை விட வேண்டுமா அது முடியாது ஏனென்றால் இந்த ரகு வம்சத்தின் சந்ததியை தொடர வைக்கும் பொறுப்பு எனக்கு இருக்கிறதே என்று சொன்ன சீத்தை தொடர்ந்து சரி லக்ஷ்மணா என் தலைவிதி இப்படி இருக்க நீ என்ன செய்வாய் உன் அண்ணனின் நாணையை நிறைவேற்றிவிட்டாய் நீ போ போய் என் மாமியார்களுக்கு என் நமஸ்காரத்தைச் சொல் ராமரை வணங்கி நான் இப்படி சொன்னதாக நீ அவரிடம் சொல் ஹே ராகவா நான் பரிசுத்தமானவள் என்று தெரிந்தும் நீங்கள் என்னை விலக்கி விட்டீர்கள் என்றால் அதற்குக் காரணம் ஒரு நல்ல அரசனாக உங்களுடைய பேரையும் புகழையும் காப்பாற்றிக் கொள்வதற்குத்தான் என்று எனக்கு புரிகிறது ஒரு சிறந்த அரசனின் தர்மமே தன் நாட்டு மக்களை தனது சகோதர சகோதரிகளாக பாவித்து அவர்களுக்கு நல்லது செய்வதும் பாதுகாப்பு தருவதும் தான் அதன் மூலமாக மன்னன் புகழ் அடைய வேண்டும் அதனால் என் கணவரின் பெயரை காப்பாற்றுவதற்காக இந்த தியாகத்தை செய்வதில் வருத்தமில்லை ஆனால் என்னுடைய பெரிய துக்கம் என்னவென்றால் இந்த நாட்டு மக்கள் என்னை பற்றி இவ்வளவு கேவலமாக பேசிவிட்டார்களே என்றுதான் ஒரு மனைவிக்கு கணவனே கண் கண்ட தெய்வம் நண்பன் வழிகாட்டி எல்லாமே அதனால் கணவனின் நன்மைக்காக ஒரு மனைவி தன் உயிரையுமே தியாகம் செய்வதும் சரிதான் லக்ஷ்மணா நான் இப்படி சொன்னதையெல்லாம் நீ ராமரிடம் சொல் என்றாள் சீத்தை கூடவே தான் கர்ப்பமாக இருக்கும் செய்தியையும் லக்ஷ்மணனிடம் சொல்லி அவனை அனுப்பி வைக்கிறாள் எந்த அளவுக்கு சீத்தை தன் கணவனின் தர்மத்தை புரிந்து கொண்டிருக்கிறாள் என்று தெரிகிறதல்லவா இரண்டாம் கேள்வி இக்கேள்வி கோரா இணையதளத்தில் எழுப்பப்பட்ட கேள்வி சீதையின் தகப்பன் ராவணன் என்றும் சீதையோடு இருந்த சிவதனுசு ராவணனுடையது என்றும் ஒரு கதையை கேள்வியிற்று இருக்கிறேன் அந்த கதை எந்த அளவுக்கு உண்மை அக்கதையை தெரிந்தவர்கள் யாரேனும் சொல்லுங்களேன் இராமாயணம் சம்பந்தமான எந்த கதையாக இருந்தாலும் அது மூல ராமாயணக் கதையான வால்மீகி ராமாயணத்தில் இல்லை என்றால் அது தள்ளி களையப்பட வேண்டும் கேள்வியில் உள்ள விஷயங்கள் அப்படி தள்ளி களைய வேண்டியவைகளே காரணம் வால்மீகி முனிவர் ராமர் வாழ்ந்த காலத்திலேயே வாழ்ந்தவர் அவர் இயற்றிய ராமாயணத்தை அவரது ஆசிரமத்தில் வளர்ந்த ராமரது பிள்ளைகளான லவ கற்றுத் கற்றுத்தந்து அவர்கள் வாய்மொழியாக சொல்வதாகவே வால்மீகி ராமாயணம் அமைந்துள்ளது வால்மீகியை ராமாயணம் எழுத பணித்த பிரம்மதேவர் ராமாயணம் சார்ந்த ஒவ்வொரு நிகழ்வும் காட்சியும் அதிலுள்ள கதாபாத்திரங்களின் சிந்தனைகளும் எல்லாமே உங்கள் தியானத்தின் மூலம் உங்களுக்கு கிடைக்கும் என்றும் வால்மீகிக்கு அருளினார் பிற்காலத்தில் இந்தியாவில் எழுதப்பட்ட எல்லா ராமாயணத்துக்கும் மூலம் வால்மீகி ராமாயணம் தான் அவற்றை எழுதிய கவிகள் தமக்கு தோன்றியவாறு ஆங்காங்கே திரித்தும் மாற்றியும் கற்பனைகளை கலந்தும் எழுதினார்கள் தமிழில் கம்பர் உட்பட ராமாயணம் நடந்தது இந்த பரத கண்டத்தில் எனவே இந்த தேசத்தில் சனாதன தர்மமாம் இந்து மதத்தை பின்பற்றுபவர்கள் வால்மீகி முனிவரின் எழுத்தில் அவர் இயற்றிய காவியத்தை மட்டுமே ஆதாரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் இலங்கையை ஆண்ட ராவணன் இலங்கை மக்களுக்கு வேண்டுமானால் ஹீரோவாக இருக்கலாம் அவர்கள் தங்கள் ஹீரோவை கொன்றழித்த ராமனை வில்லனாகக் கண்டு அவன் மேல் பூசலாம் கண்டதையும் எழுதலாம் இலங்கை மக்கள் பெரும்பாலர் இந்துக்கள் அல்ல பௌத்தர்கள் அவ்வாறே பௌத்தர்களின் நாடான தாய்லாந்தின் ராம்கியன் கதையில் எவ்வளவோ திரிபுகள் இருக்கலாம் அவர்களது அரசியல் சமுதாயம் கலாச்சாரம் சார்ந்த அந்த கதை வால்மீகி ராமாயணத்தின் மொழிபெயர்ப்பல்ல அது தார்மீகத்தை போதிக்கும் கதையும் அல்ல அதில் ராமர் பகவானின் அவதாரமும் அல்ல அது ஒரு நாட்டிய நாடகக் கதை இப்போது விஷயத்துக்கு வருவோம் நமக்கு ஆதாரமான நூலான வால்மீகி ராமாயணத்தில் சீதை ராவணனின் மகள் அல்ல அவர் ஜனக்கருக்கு யாக பூமியிலிருந்து கிடைத்தவள் வால்மீகி முனிவரின் உத்தர ராமாயணத்தில் சொல்லியுள்ளபடி பல்லாண்டுகளுக்கு முன்பு கிருத்த யுகத்தில் ராவணன் அடக்குவார் யாருமின்றி திரிந்த காலத்தில் வேதவதி என்னும் அழகிய தபஸ்வினியைக் கற்பழிக்க முயன்றான் பகவான் விஷ்ணுவையே வரித்து தவம் இருந்த வேதவதி ராவணனிடமிருந்து தப்பித்து தீயில் பாய்ந்து தன் உயிரை விட்டாள் ராவணனின் சரித்திரத்தை ராமருக்கு சொல்லி வந்த அகஸ்திய முனிவர் இந்த கதையை ராமருக்கு சொல்லிவிட்டு ராமா கிருத்த யுகத்தில் பிறந்த அந்த வேதவதிதான் இந்தத் திரேதா யுகத்தில் ஜனக்க மன்னர் யாக பூமியை உழும்போது அங்கே பெண் குழந்தையாய் உருவம் தாங்கி வந்து கிடந்தாள் ஜனக்கரின் வளர்ப்பு மகளாய் உன் மனைவி சீத்தையாய் வந்தாள் நீயே அந்த மகாவிஷ்ணுவின் அவதாரம் நீ வந்து ராவணனை அழிக்க அந்த வேதவதியே சீத்தையாய் வந்து ராவணனிடம் சிறைப்பட்டாள் என்றார் அடுத்து சிவதனுசு சிவதனுசு சீத்தையோடு இருந்ததல்ல அது ஜனகரின் பூர்வ ராஜவம்சத்தில் தேவராதன் என்கிற புகழ்பெற்ற அரசரிடம் சிவனுக்கு சொந்தமான அந்த வில் தேவர்கள் மூலமாக வந்து சேர்ந்தது காலம் காலமாக அந்த சிவதனுசு அரச பரம்பரையால் பூஜிக்கப்பட்டு வந்த ஒன்று சீதா கல்யாணம் முடிந்த பிறகு அயோத்தி திரும்புகையில் வழியில் பரசுராமர் வந்து ராமரை போருக்கு அழைக்கிறார் அப்போது அவர் அந்த சிவதனுசின் கதையை சொல்கிறார் பரசுராமர் ராமனை பார்த்து ராமா ஆதிகாலத்தில் தேவலோக சிற்பியான விஸ்வகர்மா ஒரே மாதிரி இருக்கிற இரண்டு சிறந்த விற்களை உருவாக்கினார் அதில் ஒன்றை சிவனிடம் கொடுத்தார் இன்னொரு வில்லை விஷ்ணுவிடம் கொடுத்தார் ஒரு சமயம் விஷ்ணுவும் சிவனும் இந்த விற்களை வைத்துக்கொண்டு ஒருவரோடொருவர் போர் செய்து பார்த்தார்கள் அந்த போரில் விஷ்ணு அம்புவிட்டு சிவதனுசை வேலை செய்ய முடியாதபடி முடக்கிவிட்டார் அதனால் சிவன் தோற்கும்படி ஆகிவிட்டது அப்படி முடங்கிப் போன வில் தான் தேவர்கள் வழியாக ஜனக்கருடைய பரம்பரைக்கு வந்து சேர்ந்தது அதை பெட்டியில் வைத்து பூஜை செய்து கொண்டிருந்தார்கள் அந்த வில்லைத்தான் நீ ஒடித்தாய் இன்னொரு வில்லான விஷ்ணு தனுசை ப்ருகு முனிவருடைய மகன் ரிஷிகருக்கு பகவான் விஷ்ணு கொடுத்தார் அவர் பரம்பரையில் வந்த என் தந்தை ஜமதக்னி முனிவர் இதை வைத்திருந்தார் அவரிடமிருந்து எனக்கு வந்ததுதான் இப்போது என் கையில் இருக்கிறது இந்த வில்லை யாராலும் ஒடிக்க முடியாது அத்தனை சக்தி வாய்ந்தது நான் முன்னாலேயே சொன்ன மாதிரி இதில் நீ அம்பை பூட்டி இழுத்துக்காட்டு பார்க்கலாம் என்றார் ராமரதை செய்து பரசுராமரின் கர்வத்தை அடக்கினார் என்று வருகிறது வால்மீகி ராமாயணத்தில் மூன்றாம் கேள்வி ராவணன் ஒரு பிராமணன் என்றும் பரம சிவபக்தன் என்றும் அவனை கொன்ற பாவத்துக்காக ராமர் ராமேஸ்வரத்தில் சிவபூஜை செய்தார் என்றும் வால்மீகி ராமாயணத்தில் சொல்லப்பட்டுள்ளதா நான்கு வேதங்களை கசடர கற்றுணர்ந்த பிராமணரான விஸ்ரவ முனிவருக்கு பிறந்தவன் ராவணன் ஆகையால் அவன் தந்தை வழியில் பிராமணன் என்பது உண்மையே அவன் நான்கு வேதங்களையும் கற்றவன் என்பதும் உண்மையே ஆனால் அவன் தாய் வழியில் ஒரு ராட்சசன் அந்த ராட்சச குணமே அவனிடம் மேலோங்கியிருந்தது பகவான் விஷ்ணுவால் பெரிதும் ஒடுக்கப்பட்டு கீழுலகங்களுக்கு துரத்தப்பட்டுவிட்ட ராட்சசர்களின் குலம் மீண்டும் தழைத்து மேலே வந்து ஆள வேண்டும் என்கிற வேட்கையுடன் ராவணனின் தாய் வழி பாட்டனாரான சுமாலி தன் மகளான கைக்கசியை ஊக்குவித்து தவ முனிவரான விஷ்ரவரிடம் தன்னை மணந்து கொண்டு கர்ப்பதானம் தருமாறு கேட்க வைத்தான் கைகசியின் வேண்டுகோளுக்கு விஷ்ரவ முனிவரும் சம்மதித்தார் ஆயினும் அவர் எச்சரித்தார் பிறக்கும் மூன்றாவது பிள்ளையை தவிர மற்றபடி மூத்த இருவரும் பொல்லாதவர்களாக பிறப்பார்கள் என்று எச்சரித்தார் ஆனால் தாயும் அவளது தந்தையும் ஆசைப்பட்டது அப்படித்தானே இனி ராவணனின் சிவபக்தி என்ன யோகியதையில் இருந்தது என்று பார்ப்போம் இராவணன் தன் தந்தை விஷ்ரவ முனிவருக்கு அவரது மூத்த மனைவியிடம் பிறந்த வைஸ்ரவணன் என்னும் குபேரனை அதாவது தனது மூத்த சகோதரனை போரில் வென்று அவனுக்கு சொந்தமாயிருந்த புஷ்பக விமானத்தில் பறந்தபோது சிவபெருமான் வாழும் கைலாய மலைக்கு மேலே பறப்பதை நந்தி தேவர் தடை செய்தார் அதனால் கோபம் கொண்ட ராவணன் தனது அசுரபலத்தைக் கொண்டு கைலாய மலையையே தூக்கி அசைக்க பார்த்தான் அதனால் பயந்து போன பார்வதி தேவியை சமாதானப்படுத்த சிவபெருமான் தனது கால் கட்டை விரலால் கைலாயத்தை அழுத்தினார் அந்த அழுத்தத்தால் ராவணன் மலைக்கு அடியில் சிக்கி நசுங்க ஆரம்பித்தான் அவன் அரற்றிய ஓலம் எல்லா உலகங்களிலும் கேட்டதாம் எப்படி தப்பிப்பது என்று புரியாமல் இராவணன் திண்டாட அவனது அமைச்சர்கள் இராவணனிடம் சிவபெருமானையே போற்றி துதித்து அவர் அருளால் தப்பிக்குமாறும் சொன்னார்கள் ராவணனும் அவ்வாறே சிவனைத் துதித்து ஸ்தோத்திரங்கள் சொல்ல சிவனும் மனம் மகிழ்ந்து ராவணனை விடுவிக்கிறார் ஆக ராவணனின் பக்தி வெறும் காரியார்த்தமானதே காரியமாகணும்னா காலப்பிடி ரகம் தான் அந்த பக்தி அடுத்து ராமன் சிவபூஜை செய்து தன் பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கிக் கொண்டது பற்றி அப்படி எந்த கதையும் வால்மீகி ராமாயணத்தில் இல்லை சைவ புராணங்களான சிவபுராணம் ஸ்கந்த புராணம் இவற்றில் மட்டுமே அப்படிப்பட்ட கதைகள் இருக்கின்றன நேர்களே இத்துடன் நாம் ராமாயணம் சம்பந்தமான கேள்வி பதில்களை முடித்துக்கொண்டு இந்த வார பகுதியை முடித்துக்கொண்டு இனி அடுத்த வாரம் மகாபாரதம் தொடர்பான சில கேள்வி பதில்களை கேட்போம் நேர்களே இனி மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம் அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது கதை யோசை தீபிகா அருண்